ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் திலகா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காட்டில் வேலை, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
பஞ்சு எடுத்துகிட்ருக்கோம்.
பஞ்சியா?
ஆமாங்க.
ம். பஞ்சு நல்லா வெடுப்பு நல்லா வருதா?
மழை ஏறதுனால அங்கே வெடிக்குது.
ம்.
இந்த வருஷம் பஞ்சே சரியில்லைங்க, சுத்தமாக சரியில்லை.
இந்த வருஷம், போன வருஷம் சூப்பராக இருந்துச்சு.
போன வருஷம் ரெண்டு டைம் போட்டோம்.
போன வருஷம் எல்லா இதுக்குமே ஈல்டு வந்துச்சு, நல்ல ஈல்டு.
போன வருஷம் வந்து ரெண்டு டைம் போட்டதுனால கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு அப்போ.
ம்.
ரகமெல்லாம் ஓகே, நல்லா தான் இருக்குது.
ம்.
இருந்தாலும் செட் ஆகலை இந்த டைம், கிளைமேட் செட் ஆகலையா என்ன ப்ராப்ளம்னு தெரியல. பஞ்சு பாருங்க, நல்லாவே வெடிக்கல.
இந்த இந்த வருடத்தில் கிளைமேட் செட் ஆகலை பஞ்சுக்கு.
ம் ம். பஞ்சு அப்படியே வெள்ளை வெள்ளையாக நல்லா இருக்குங்க எடுக்கிறதுக்கு.
ம்.
இந்த டைம் பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் பஞ்சு. எல்லா டைம் இப்படி இருக்கும்.
அது
பஞ்சு எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும், நல்லா மலர்ந்து வெடிச்சிருக்கும்.
ம்.
அது எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ பாருங்க தான் இந்த மாதிரி பாருங்க தான் குருட்டு பஞ்சு மாதிரி இருக்குது.
குருட்டு பஞ்சு மாதிரி வருது.
பஞ்சு பார்க்கறதுக்கு தெளிவில்லை.
பஞ்சு தெளிவாக இல்லை, வெடித்தா சும்மா இப்படி இப்படி வெடிக்கும்.
ம்
நல்லா அழகாக இருக்கும், எடுக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு, பஞ்சு எடுக்கிறதுக்கு.
ம். பஞ்சு எடுக்கிற இன்ட்ரெஸ்டே இல்லை. அப்படியே பஞ்சு எடுத்தோன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ இவ்வளோ நேரம் எடுத்ததுக்கு இந்நேரம் வயலே எடுத்து முடிச்சிருப்போம்.
அப்படியே சிரிச்சு
ம்.
ம்.
பல்ல காட்டு.
இப்போ என்னடான்னா எடுக்கவே முடியல. அதை ரொம்ப வேலை வாங்குது இந்த டைம்ல.
ம்.
இங்கேயாவது பரவாயில்ல, நம்ம ராணி அக்கா அவங்க காட்டுலயாவது கொஞ்சம் ஏதோ பஞ்சு நல்லா இருக்குது. நம்ம காட்டுல அநியாயத்துக்கு மோசம்.
ம்.
அந்த செடி எங்க கரெக்டா வளர்ந்து வர நேரத்துல போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. இந்த வருஷம் பருத்தி எதுக்குடா போட்டோங்கிற மாதிரி இருக்குது. பருத்தி போட்டவங்க எல்லாம் இந்த தலையில துண்டு போட்டுட்டு போவாங்க பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்குது கதை.
இந்த வருஷம்லாம் சரியானபடிக்கு ஈல்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். எந்த ஒரு வெள்ளாமையும் தெளிவா இல்லாத மாதிரியே இருக்குது நம்ம சைட்ல. மற்ற சைட்ல எப்படின்னு எனக்கு தெரியல.
ம்.
பட் நம்ம ஊர்ல நம்ம சைட்ல எடுத்துக்கிட்டா எந்த ஒரு வெள்ளாமையும் தெளிவா இல்லை. இங்க பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா இது வரைக்கும் காய் இருக்கும்.
ம். மேலே தலை வரைக்கும்
இங்க வந்து இந்த எட்ஜ் வரைக்கும் இருக்கும், லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். ஆனா இந்த டைம் வந்து மொக்கு போடக்கூடாது, நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இங்க பாருங்க, போடாம எல்லாம் வெறும் பூ அப்படி அப்படியே கொட்டி போயிருச்சு காயாகாம.
ஆமாம், இதே பருத்தி. இது என்ன பருத்தி?
ம்
பொட்டு போடணும். இது இதுக்கப்புறம்
ம் ம்.
ஒட்டு பருத்தி இது.
இது வந்து இந்த மானாவாரி பருத்தி அந்த மாதிரி இருந்தா அது பாட்டுக்கு செடி நட்டா போதும், களை வெட்டினா உரம் வச்சா.
இதுக்கு பேர். இப்போ அந்த விதைக்கும் இந்த விதைக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னா, இது நல்லா வீரியமாக இருக்கும் விதை, நல்லா விதை வந்து தரமாக இருக்கும்.
ம். ஆமா.
அந்த விதை மாதிரி இது இருக்காது.
ம்.
அதுக்கு தான் இப்போ நம்ம ஒட்டு பருத்தின்னு பேர்.
இதுவும் பருத்தியில் விளையுது, அதுவும் பருத்தி. என்ன இதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்?
இதுக்கு தான் அடக்காயன்னு நாங்க சொல்லுவோம். அடக்காய விழுந்துருச்சு பஞ்சு வந்து அந்த அளவுக்கு.
மழையில் நனைஞ்சா அடக்காய் விழுவும்.
ம்.
பஞ்சு இந்த மாதிரி இல்லை. இங்க பாருங்க, 100ல ஒரு பஞ்சு தான் இப்படி இருக்குது, வெள்ளையா பாலிஷ் போட்ட மாதிரி நல்லா இருக்குது. மீதி எல்லாம் அப்படியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இல்லாத சொத்தையா அப்படிதான் இருக்குது.
ம்.
என்ன பண்றது?
என்ன பண்ணுறது அப்புறம் இந்த வருஷம் அவ்வளோதான்.
ம்
இந்த வருடம் அப்புறம் நம்ம வந்ததை பார்த்துக்க வேண்டியது.
ம்
இந்த வருஷம் விவசாயத்தெல்லாம் ஒன்றும் பெருசாக லாபத்தை எதிர்பார்க்குறது அளவுக்கு இதில் இன்னும் வாய்ப்பில்லை.
லாபம் இல்லை. போன வருஷத்துக்கு அப்படியே இந்த வருஷம் அப்படியே ஃபுல்லாக ஆப்போசிட்ல மாறிடுச்சு.
ம்.
போன வருஷம் செலவு பண்ணதாவது எடுத்துருவோம். இந்த வருஷம் வந்து செலவு பண்ணதுல பாதி கூட வராது. இப்போ நம்ம செய்யறலாம் இந்த கூலி இதுக்கெல்லாம் இப்போ நம்மளுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு எவ்வளோ 200 ரூபாய் 250 ரூபா கொடுத்து அவங்க செய்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு நட்டம் தான், லாபம்லாம் 10 பைசா இதெல்லாம் இல்லை. தோட்டம் முதலீடு, அது இல்லாமல் நம்மளுக்கு கொடுக்குற கூலி, அவங்க செய்கிற வேலைக்கு அதுக்கான கூலியெல்லாம் இருக்கும்ல, ஃபுல்லாக நஷ்டம் தான் இந்த வருஷம். என்ன பண்ணுறது?
செயினாத்தி எவ்வளோ பண்ணுறாங்க அப்புறம் செலவு, உழவு ஓட்டுலேருந்து மருந்து அடிக்கிறதுலேருந்து விதை நட்டதுலேருந்து.
ம் அக்கா, இந்த 35 சென்ட் காகிதத்துக்கு இப்போ எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க நீங்கள்? ஒரு 60-70 ரூபா பண்ணியிருப்பீங்களா?
ஆயிரம்
ஆயிருக்கும். 60-70 ரூபா ஆயிருக்குது. ஆனால் வர்றது வந்து அவ்வளோ கூட வரவே வராது.
வந்தால் தானே தெரியும், எடை போட்டால் தான் தெரியும்.
ம்
30 ரூபா வந்தால் தான்.
நம்ம வீட்டுக்கு வந்து எவ்வளோ வருதுன்னு பஞ்சு எடை போட்டு பார்த்தா தான் தெரியும். அப்போ தான் தெரியும் எவ்வளோ
ஏங்க
30 ரூபா வந்தால்
வந்துச்சுன்னு.
விளையும் பயிர் அந்த இதே தெரியும்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்க. அந்த மாதிரி இப்போ கண்டிஷன் பார்த்தா அப்படி தானே இருக்குது. இப்போ நம்ம இப்போ அரை வயல் எடுத்துட்டோம்னா இதுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 சாக்காவது நம்ம எடுத்துருக்கணும். அங்கே போய் பாருங்க, அரை சாக்கு தான் பஞ்சு இருக்குது. எத்தனை காய் ஒரு செடிக்கு கிட்டத்தட்ட 5 காய் 10 காய் வெடிச்சிருச்சு.
ம்.
அதில் வந்து நம்ம எடுத்திருந்தா எல்லாரும் ஒரு 2 சிப்பம் ஒரு பெரிய சாக்கில், இந்த தீவன சாக்குன்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த சாக்கில் வந்து 2 சாக்கு ஃபுல்லாக எடுத்துருக்கணும். இந்த வயல் வந்து ஒரு டைம் எடுத்தோம்னா 4 சாக்காவது எடுக்கணும். இப்போ பார்த்தா இதில் அரை சாக்கு இப்போ எடுத்துருக்குமா, இதுக்கு என்னென்ன அரை சாக்கு, ஒரு சாக்கு தான் வருமாட்டிருக்கு. அப்போ வந்து 4 பங்குல ஒரு பங்கு தானே வருது, மீதி 3 பங்கு இல்லைல்ல. இப்படி இருக்கிறதுக்கும்
விவசாயத்தில் இருக்கிறது அதுதான்.
இருங்க காமிக்கிறேன். இதுக்கு எதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கா இல்லையா?
ம்.
இந்த பஞ்சு அளவாவது இந்த பஞ்சு இருக்கணும். அப்புறம் பாதி கூட வரலன்னா எப்படி? காடு ஃபுல்லாக அங்கே பாருங்க எப்படி பூ மலர்ந்துருக்குன்னு. இதெல்லாம் போட வேண்டிய பூ போடக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க.
ஒட்டுரகமும் பண்ணக்கூடாதுன்னு.
மேக்சிமம் இதில் வந்து மொக்கு போடுறது வந்து ஒரு 60 நாள் ஃபர்ஸ்ட் போட்டுட்டு இருந்தோம். 60 நாள், அதுக்கப்புறம் 50 நாள் போட்டால் போதும், அடுத்தது 40 நாள்னு சொன்னாங்க. இப்போ வந்து 20 நாள் போட்டால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அந்த மிச்சம் ஒரு 40 நாள் போட வேண்டியது அப்படியே கொட்டிட்டு தான் இருக்குது.
தரமாக இல்லை இந்த வருடம்.
இந்த வருஷம் வந்து தரமாகவே இல்லை.
ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல.